அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 3/2/2024க்கான கேரளா லாட்ரிக்கான காருண்யா கம்பெனிக்கு வந்து ஒரு குழுக்கள் நடக்குது. அதுக்கான ஒரு சிறந்த 4 டிஜிட் கணிப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம வீடியோ, அதாவது 2/2/2024க்கு நம்மளோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் காலதாமதமாக அப்லோட் பண்ணியிருந்தோம். பட் வந்து நிறையா வியூஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போயிருந்தது. இருந்த பட்சத்துலேயும் நம்ம 44ங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி பிசியில் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த ஒரு பிசி நம்பரை நம்ம இன்றைக்கி கொடுத்துருந்தோம். பிசிலேயும் வந்து ஃபாலோஅப் நம்பர்னு ஒன்று சொல்லியிருந்தேன். பிசியில் வந்து 88 99 இந்த வாரத்திற்கான ஃபாலோஅப் நம்பராக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். 417 அப்படிங்கிற நம்பர் வந்து 3 டிஜிட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பாக்ஸ் பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு 3 டிஜிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கண்டிப்பாக அனைவருக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் தொடர்ந்து 1417 அப்படிங்கிற இருக்கக்கூடிய 14 17 இருக்கக்கூடிய 4 டிஜிட்டுமே நீங்கள் டைரெக்டாக பயன்படுத்திட்டு வரலாம். இந்த 10 நாளைக்கு இந்த ஃபாலோஅப் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 3/2/2024க்கான காருண்யா கம்பெனிக்கான சிறந்த ஒரு 4 டிஜிட் கணிப்பு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதற்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடிய விஷயம், நமது சேனலில் பெட்டிங், சூதாட்டம் இது போன்ற விஷயங்கள் நடைபெறுவது இல்லை. இது அனைத்துமே வந்து ஒரு பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டும்தான் எடுக்கப்படுகிறது. இது ஒரு லேர்னிங் பர்பஸ் மட்டும்தான். இதில் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் நாலேஜபிளாக இருந்து ஒரு சிறந்த பேட்டர்னை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதில் ஒரு நல்ல ஒரு கெயின் கிடைக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த கே லாட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு நம்ம அந்த கே லாட்ரியை விட்டு வெளியில் வரமோ அந்த அளவுக்கு எல்லாருக்குமே நல்லது. அது நம்மளோட வாழ்வாதாரத்தை பாதிக்காத அளவிற்கு நீங்கள் அதை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக இதில் வந்து தொடர்ந்து எந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டினியூவாக பார்க்க முடியாது. சரிங்களா? அதனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் வந்து இந்த லாட்டரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து சரியானதாக இல்லை. ஓகேங்களா? அதனால் நண்பர்களுக்கு அனைவருக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் இந்த கே லாட்டரியை விளையாட முடிந்தால் விளையாடலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதில் எந்த ஒரு தவறும் நடந்திருக்கக்கூடாது, எந்த ஒரு தவறும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லிக்கொள்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறந்த 4 டிஜிட் கணிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சார்ட் வந்து 2021 சார்ட்டு. சரிங்களா? இந்த 2021 ஆல்ரெடி என்னுடைய நண்பர் வந்து இதே சார்ட்டு இதே பேட்டர்னில் ஒரு நல்ல ஒரு 4 டிஜிட்டை வந்து 2 வருடங்களுக்கு முன்பாக டைரெக்டாக கொடுத்துருந்தார். அந்த விஷயங்களை வந்து நான் பார்த்து ஒரு சில விஷயங்களை நான் கற்றுக்கொண்ட பிறகு தான் நான் வந்து இது போல் ஒரு 4 டிஜிட் பேட்டர்னை வந்து எடுத்து நான் உங்களுக்குமே கொடுக்க ஆசைப்படுகிறேன்.
நான் இது போல் பேட்டர்ன்களை வந்து நிறைய சார்ட்டில் கிடைக்கிது. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு 3 சார்ட்டில் வந்து நல்ல பேட்டர்ன்ஸ் வந்து இருந்தது. எனக்கு இருந்தாலும் இந்த 2021 வந்து என்னுடைய நண்பருக்கு ஸ்பெஷல் என்பது போல் இன்றைக்கி அனைவருக்குமே இது ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வருடமாக இந்த மாதமாகவும் இது தொடங்கியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய எக்ஸாக்டான 4 டிஜிட் நம்பர் 7744, அதாவது 2/2/2024க்கு கொடுக்கப்பட்ட 4 இலக்க எண்கள் 7444 தான் இன்னையோட 4 டிஜிட் வின்னிங் நம்பர். ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம சிறப்பான ஒரு கணிப்பு கொடுத்தது பிசியில் 44 அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம கொடுத்துருந்தோம். குரூப்பில் உள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்த நண்பர்களுமே நிறைய பேர் வந்து பயன்பெற்றதாக வந்து சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷம். அனைவருக்குமே இன்றைய ரிசல்ட் வந்து ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதமும் அதே போல் இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கு நம்ம என்ன வந்து பார்க்குறோன்னா இந்த 2021 சார்ட்டை தான் பார்க்குறோம். சரிங்களா? இந்த 2021 சார்ட்டில் எந்த இடத்துல வந்து ஒரு 4 டிஜிட் கணிப்பு இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது 2 இடங்களில் வந்து இந்த ஃபைண்ட் அவுட் ஆன ஒரு விஷயமாக இருப்பதால் இது வந்து நம்ம 2 விஷயங்களாக நம்ம எடுக்கிறோம். ஓகேங்களா? மொத்தம் நம்ம இன்னைக்கு கொடுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 நம்பர்கள் வந்து நம்ம தரப்போகிறோம். ஒரு சில பேட்டர்ன், அதாவது ஜனவரிலேருந்து மே மாதத்திற்குண்டான ஒரு 6 நம்பரும், ஆகஸ்ட்லேருந்து டிசம்பருக்குண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்னை அதில் ஒரு 6 நம்பரும் நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்குறோம். இதை பிக் பிளேயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் இதை நீங்கள் வந்து 100 ருபீஸில் எடுத்து ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். முடியாதவர்கள் 20 ரூபா டோக்கனுங்கிற சொல்ல போனால் 1 லட்ச ரூபா ப்ரைஸுங்கிற மாதிரி நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் கொடுக்கக்கூடிய நம்பர்ஸை வந்து நீங்கள் 4 டிஜிட்டாகவும் பயன்படுத்திக்கலாம், 3 டிஜிட்டாகவும் பயன்படுத்தலாம், ஏபிபிசிஏசிங்கிற மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி ஒரு சிறந்த கணிப்பை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த சார்ட்டுக்குள்ளே நம்ம போயிடலாம். ஓகேங்களா? இந்த ஜனவரிலேருந்து மே மாதத்திற்குள்ளாக என்ன நம்பர் வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? அந்த இடத்துல பர்டிகுலராக 2/2/2024க்கான ஒரு 4 டிஜிட் நம்பர் எந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் ஆனிச்சு அப்படின்னு சொல்கிறது நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? அது இந்த ஜனவரி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 23ங்கிற தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா 7744ன்னு இருக்கக்கூடிய இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இன்றையோட 4 டிஜிட் நம்பராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை தான் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இதே நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 22 வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் 4774 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதனால் ஸ்பெசிஃபிக்காக ஒரு நல்ல பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த நம்பரை நல்ல ஒரு டாப் அண்ட் பாட்டம் க்ளூவை பேஸ் பண்ணி இன்றைக்கி நடக்கக்கூடிய காருண்யாவுக்கு ஒரு சிறந்த 4 டிஜிட் கணிப்பை வந்து நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இதற்கான டாப் க்ளூ என்ன இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். 6840 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரிங்களா? இந்த 6840க்கு உண்டான சரியான ஒரு மேலே அந்த ஒரு ஸ்டெப் மேலே போனால் எந்த நம்பர் வந்து டாப் க்ளூவாக அமையும்னு பார்த்தா இந்த 67 40ங்கிற இந்த நம்பர் வந்து டாப் க்ளூவாக நல்ல மேட்சிங்கான நம்பராக இருக்குது. சரிங்களா? அதனால் அந்த டாப் க்ளூவிலேருந்து எந்த இடங்களை வந்து பேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறது சிங்கிள் ஷாட் நம்பராக இருந்தாலும் இன்று நம்ம 12 நம்பர்களை வந்து நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்கிறதுனால நான் அதை கொடுக்குறேன். முடிந்தவர்கள் அந்த நம்பர்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 68 40ங்கிற க்ளூவில் 4ங்கிற இலக்க எண்களுக்கு கீழாக 77 44ன்ற எண் வந்து வந்ததுனால இன்றைக்கி அதே கட்டத்திற்கு மேலே இருக்கக்கூடிய டாப் க்ளூ வந்து 67 40ன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கணிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை டாப் க்ளூ வந்து நம்ம பார்த்தோம். இப்போ பாட்டம் க்ளூ என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அந்த டாப் க்ளூ வந்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல 57ங்கிற பாட்டம் க்ளூ இருக்கும். சரிங்களா? 57ங்கிற இந்த பாட்டம் க்ளூ இருக்கும். அது ஒரு ஸ்டெப் மேலே போகும்போது 58ஆக போனால் இந்த கட்டங்களில் வரக்கூடிய எண்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை வந்து நம்ம எழுதி போடுறோம். சரிங்களா? அதாவது 12 63 87 31 06 54 36 71 5112 5611 அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி போடுறேன். ஓகேங்களா? ஏன் இந்த மாதிரி எழுதி போடுறேன்னா இன்னும் இலக்கு எண் வந்து 77 44ன்னு மேலிருந்து கீழ் வந்ததுனால இதனோட க்ளூ வந்து கீழே 57ன்னு முடிஞ்சிருக்கும். அதனால் 58க்கு மேலாக போனால் கீழிருந்து மேலாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 12 63ன்னு சொல்லிட்டு கீழேருந்து நான் மேலாக எழுதி போட்டிருக்கேன். இதை நீங்கள் மேலிருந்தும் கீழாகவும் எழுதி பார்க்கலாம். பிக் பிளேயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மேலிருந்தும் கீழினும் நீங்கள் எழுதி போடலாம். சரிங்களா? எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த நம்பர் வந்து எல்லா நம்பருமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த பாட்டம் க்ளூ வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், பாட்டம் க்ளூ வந்து 57ங்கிறதுக்கு 58ஆக இங்கே போனால் மட்டும்தான் இந்த க்ளூவை வந்து நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? இந்த க்ளூவில் எந்த இடம் இம்பார்ட்டன்ட், எந்த நம்பர் இம்பார்ட்டன்ட்னு பார்த்தா இந்த 6 நம்பருங்களுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இந்த ஸ்டெப்பில் இருக்கக்கூடிய இந்த இடங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நம்பரை எழுதியும் வைத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஜனவரி டு மார்ச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை பார்த்தோம். அடுத்து நம்ம இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய என்ன க்ளூ இருக்குது, என்ன பேஸில் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு எந்த நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, எந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இல்லை அப்படிங்கிறத நம்ம கடைசியாக பார்க்கலாம். ஓகேங்களா?
இதில் இருக்கக்கூடிய மேஜராக இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த 71 7 1ங்கிற மாதிரி மேஜராக இருக்குது. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம குரூப்லேயுமே என்ன நம்பர் ஃபாலோ கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா 417ங்கிற நம்பரை பாக்ஸ் பண்ணி எழுதி வைங்க. 1ஆம் தேதி முதலாக 10ஆம் தேதிக்குள்ளாக இந்த நம்பரில் வரக்கூடிய எண்களை நீங்கள் ஏபிபிசிஏசின்னு எழுதி போட்டிருந்தால் கூட இன்றைக்கி 74ங்கிற நம்பர் வந்து ஏபிலையும் ஏசிலையுமே இன்றைக்கி நல்ல ஒரு வின்னிங்கை வந்து நம்ம குரூப்பில் இருக்கவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இன்றைக்குமே நம்மளை யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு 4 டிஜிட் வந்து ஒரு ஃபாலோஅப் நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு பரிசாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்க்குற பட்சத்தில் தான் ஒரு சில நல்ல விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த பக்கங்கள் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து இந்த 7171 அப்படிங்கிறக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நம்பராக இருக்குது. நீங்கள் 71ங்கிற நம்பரையும் 17ங்கிற நம்பரையுமே நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து அதை இந்த 10 நாட்களுக்குள்ளாக கண்டிப்பாக ஏபிபிசிஏசின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வரலாம். ஓகேங்களா? அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம இந்த கட்டங்களை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்து இந்த ஆகஸ்ட்லேருந்து நவம்பருக்குள்ளே இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த 4 மாதத்தில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? அதில் ஸ்பெசிஃபிக்காக நமக்கு என்றைக்கு வந்த ரிசல்ட்டுன்னு பார்க்கும்பொழுது இந்த நவம்பர் மாதம். ஓகேங்களா? இந்த நவம்பர் மாதம் இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய எண் என்னன்னு பார்த்தா 47 47ன்னு சொல்லிட்டு இருக்கும். இதனோட பாட்டம் க்ளூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7779 சொல்லிட்டு ஒரு எக்ஸாக்டான ஒரு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? 7779ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். இதை நம்ம பாட்டம் க்ளூவாக செட் பண்ணுறோம். ஏன்னா நவம்பர் மாதத்துக்கு மேலாக இந்த நம்பர் முதல் தேதியில் 4ன்னு ஆரம்பிச்சதுனால அதற்கு மேலே ரிசல்ட் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம பாட்டம் க்ளூவை பேஸ் பண்ணி இந்த நம்பரையுமே நம்ம கணிப்பாக எடுக்கிறோம். ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டம் க்ளூவாக 7779 அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னு சொன்னால் அடுத்த க்ளூ எந்த இடத்துல வரலாம்ங்கிறத நம்ம சூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அடுத்து இந்த 7779ங்கிறது பாட்டம் க்ளூ இந்த 9777ஆக இந்த இடத்தில் வரலாம். ஓகேங்களா? அதனால் எனக்கு இன்றைக்கி இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான எண்களாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கக்கூடிய எண்களையுமே உங்களுக்கு எழுதி போடுறேன். ஓகேங்களா? இந்த சைடில் நம்ம பார்த்தது ஜனவரிலேருந்து நம்ம பிப்ரவரிக்கு உண்டான அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை வந்து எழுதி போட்டோம். இதையுமே இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருக்கோம். இன்னொன்று, நமக்கு நவம்பர்லேருந்து டிசம்பர் அப்படின்னு சொல்லி இறங்கினால் இந்த பாட்டம் க்ளூ வந்து 7779 சொல்லிட்டு இருக்கிறதுனால இந்த பாட்டம் க்ளூவை பேஸ் பண்ணி இந்த பாட்டம் க்ளூவுக்கு 9777ங்கிற பாட்டம் க்ளூவுமே நல்லா மேட்சிங்காக இருக்கிறதுனால இந்த க்ளூவுமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நம்பரையும் நம்ம எழுதி போடலாம். சரிங்களா? அதனால் இந்த நவம்பர் மாதத்தில் எப்படி மேலே 1ஆம் தேதிக்கு மேலே ரிசல்ட் இல்லை அப்படிங்கிறதுனால சொல்கிறோமோ அதே போல் இந்த 9777ங்கிற நம்பருக்கு மேலேயுமே ரிசல்ட் இல்லை அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கலாம். இது ஒரு க்ளூவாக கூட இன்றைக்கி இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த எண்களை நான் எழுதி போடுறேன், கொஞ்சம் பாருங்கள்.
65 28 82 82 40 27 72 82 69 66 42 91. சரிங்களா? இதில் மேஜராக இருக்கக்கூடிய இந்த எண்கள் என்ன எழுதி போட்டோம்னா 65 28ன்னு மேலிருந்து கீழாக நம்ம நம்பரை எழுதி போட்டிருக்கோம். அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். சரிங்களா? இந்த நம்பரில் நம்ம எழுதி போட்ட நம்பரில் அதிகபட்ச நம்பராக இருக்கக்கூடிய எண்கள் என்னன்னா இந்த 28 28 82 282ங்கிற நம்பர் வந்து 3 இடங்களில் வந்து நம்ம மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம 3 டிஜிட் ஒன்று ஒரு வாய்ப்பு எப்படி எழுதலாம்னு சொல்லி பார்த்தா இந்த 282வை கண்டிப்பாக நீங்கள் ஒரு பாக்ஸ் போடலாம். பாக்ஸ் போடுற பட்சத்தில் எத்தனை எண்கள் கிடைக்கும்னா 282ங்கிற எண்கள் பாக்ஸ் போடும்பொழுது மூன்று எண்கள் தான் கிடைக்கும். 282ன்னு கிடைக்கும், 228ன்னு கிடைக்கும், 822 அப்படிங்கிற 3 எண்கள் வந்து கிடைக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு 3 டிஜிட்டுமே இன்றைக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். சரிங்களா? அதனால் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களும் இனி பார்க்காத நண்பர்களும் கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம எப்பொழுது வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் தொடர்ந்து நம்மளோட வீடியோவை வாட்ச் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பரில் வந்து இருக்கக்கூடிய எல்லா எண்களுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான எண் தான். இதை நீங்கள் 20 ருபீஸில் பயன்படுத்தலாம், 100 ருபீஸ்லேயும் பயன்படுத்தலாம், நீங்கள் ஏபிபிசி ஏசினாலும் பயன்படுத்தலாம், பிசிங்கிற நம்பராகவும் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி விளாடலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய எண் வந்து 3Dயில் வந்து 282 அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த 12 எண்களுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த 12 எண்களுமே கொடுத்துருக்கோம். இன்றைக்கான இன்னையிலிருந்து 2 2 3/2/2024லேருந்து 10/2/2024க்கான ஒரு சிறந்த ஒரு ஃபாலோஅப் நம்பரை வந்து நான் தரேன். அந்த நம்பர் வந்து 1417 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணுற பட்சத்துலேயும் டைரெக்டாக ட்ரை பண்ணுற பட்சத்துலேயும் கண்டிப்பாக அதிலிருந்து இன்றைக்கி வின்னிங் இந்த வாரத்தில் வருங்கிற ஒரு விஷயத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் லிமிட்டாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை அனைத்து நண்பர்களுக்கும், இதுவரை கேட்டிருந்த அனைத்து நண்பர்களுக்குமே நான் இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமைந்து நாளைய வெற்றியை வந்து நம்ம தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இந்த கணிப்பு வந்து இன்றைய ரிசல்ட் முடிவில், அதாவது 3/8 ரிசல்ட்டுக்கு 3/8 ரிசல்ட் வரும், 3 மணி 8 நிமிஷங்களில் ரிசல்ட் வரும். அந்த ரிசல்ட்டுங்களை தொடர்ந்து நம்ம இந்த ஒரு சேனல் போடப்பட்ட இந்த எண்கள் வந்து வின்னிங் நம்பராக நம்ம ஒரு யூடியூப்பில் வின்னிங் நம்பர் இன்றைக்கி 4 டிஜிட்லேயோ 3 டிஜிட்லேயோ நம்ம கண்டிப்பாக கொடுக்குற பட்சத்தில் நம்ம வின்னிங் ரிவ்யூன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை போடக்கூடிய வாய்ப்பாக கூட அமையலாம். ஓகேங்களா? அதனால் தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். ஆதரவளிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றி.